வணக்கம், என் பேர் கார்த்திகேயனுங்க. நான் வந்து டெக்ஸஸ் வெஞ்சர்ஸுங்கிற ஒரு கம்பெனியில் டைரக்டராக இருக்கிறேன். என்னோடய சொந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா தேவராயபுரம், தொண்டாமுத்தூர் மாவட்டம், கோயம்புத்தூர் கோயம்புத்தூரில் இருக்குங்க. நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொங்கல், நம்ம நேயர்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப் பொங்கல். எங்களுக்கு உழவர்களுக்கு ஞாபகம் வர்றதே மாட்டுப் பொங்கல். எங்கள் எங்கள் ஊர்ல எல்லாம் மாட்டுப் பொங்கல்னாவே ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி, அதாவது டிசம்பர்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா களை கட்டிடும். வீடு சுத்தம் பண்ணுறது, மாட்டு கொட்டம், அதாவது வந்து மாடை கட்டி மாட்டை கட்டி வைக்கிற இடம், அதை சுத்தம் பண்ணுறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தை சுத்தம் பண்ணுறது, தென்னை மரங்களுக்கெல்லாம் சுண்ணாம்பு அடிக்கிறதுன்னு அப்படியே ஆரம்பிச்சிடுவோம். நாங்கள் வேலையை ஆரம்பிச்சிடுவோம். ஒரு மாதமாகவே இந்த பொங்கலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே வேலைகளை ஆரம்பிச்சிடுவோம். அப்புறம் வந்து பொங்கலுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து மாடுகளை சுத்தம் பண்ணி கொம்பு சீவி, அப்புறம் ரெண்டாவது அதுகளுக்கெல்லாம் பெயிண்ட் வண்ணங்கள் அடித்து அதுகளுக்கெல்லாம் அழகுபடுத்தி, அந்த குழம்பும்பாங்க, அதாவது வந்து காலுக்கு கீழே இருக்கிற நகம் குழம்பும்பாங்க, அதையெல்லாம் சுத்தப்படுத்தி அதை வந்து இப்படி எப்படிங்க ஆயுத பூஜை வந்து எப்படி ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்து எல்லாம் ஒரு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு மிஷினரிஸ் எல்லாம் சுத்தம் பண்ணி பூஜை போடுறோமோ அதே மாதிரி தான் இங்கே வந்து இந்த பொங்கலுக்கு வந்து நம்ம மாடுகளுக்கெல்லாம் நம்மளுக்கு நம்மளுக்காக வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்படுற ஒரு ஒரு மாட்டுக்கு வந்து மாடு எருது அதுகளுக்கு வந்து காளைகளுக்கெல்லாம் வந்து நாம் ஒரு நன்றி சொல்லும் விழா மாதிரி நாங்கள் பண்ணுவோம். இது எப்படி பண்ணுவோன்னா, மா எங்கள் எங்கள் தோட்டத்துலலாம் எப்படி பண்ணுவோன்னா, அந்த அப்போ நான் சின்ன பையனாக இருக்கிறப்ப எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குங்க. எங்கள் தோ வந்து மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு தோட்டத்தில் வந்துங்க இங்கே களம்பாங்க, அதாவது வந்து நம்ம அதாவது சாலை இருக்குது, சாலைன்னா அந்த மாடு கட்டுற கள தோடு, அதுக்கு முன்னாடி இருக்கிற களத்தில் தெப்பக்குளம் கட்டுவோம். தெப்பக்குளம் கட்டி அதில் வந்து பார்த்திங்கன்னா கன்னிமார்கள் அஞ்சு ஏழு கன்னிமார்கள் வச்சு அங்கே வந்து ஒரு தெப்பக்குளத்தில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு அங்கே தான் வந்து மெயினாக விளக்கு பற்றி எல்லாம் அலங்காரம் பண்ணி அதை வந்து அங்கே வச்சுட்டு மாடுகளை வந்து அதை தாண்ட வைப்போம். அதில் வந்து எப்படின்னாங்க, ஃபஸ்ட்டு வந்து அந்த அலங்காரம் பண்ண கன்றுக்குட்டிக்கு, சின்ன கன்றுக்குட்டியை வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க, எங்கள் அப்பா இரும்போம், அதாவது வந்து எங்கள் அந்த எங்கள் இதுபடி வந்து அப்பாவோட அப்பா பேர் அப்பாரு, அவர் வந்து ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு அதை வந்து அந்த தெப்பக்குளத்தை தாண்ட வைப்பார். அப்புறம் இருக்கிற எல்லா லைனாக இருக்கிற மாடுகள்லாம் தாண்டி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்றைக்கி பொங்கல் சாமிக்கு படைச்ச பொங்கலை வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு, மாடுகளுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாத்துக்கும் இது பண்ணுவோம். அதே மாதிரி பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பொங்கல் வந்து நம்ம முன்னோர்கள் எங்கள், அதாவது எங்கள் முன்னோர்கள், என்ன முன் என்னோட முன்னோர்கள், எங்கள் அப்பாரு, எங்கள் அப்பச்சி, அதாவது வந்து எங்கள் இதில் வந்து அம்மாவோட அப்பா அப்பச்சிம்போம், அவர் வந்து எனக்கு நிறையா சொல்லியிருக்கிறார் இந்த ஏறுதழுவல் பற்றி. Jallikattu இப்போ தான் இப்போ இப்போ ஜல்லிக்கட்டுங்கிறது வந்து அந்த காலத்தில் ஏறுதழுவல் ஏறுதழுவல் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இருக்குங்க. அந்த அந்த அது ஏறுதழுவல் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆங்கிலேயர் காலத்தில் இந்த சல்லி காசும்பாங்க. அந்த காலத்தில் சல்லி காசுன்னு அது வந்து கொம்பு மாட்டோட எருதோட கொம்பில் கட்டி அதை வந்து ஒரு பரிசாக எடுத்துகிட்டு போகிறவங்க, அடக்கி எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு வந்து அது அப்படி எடுத்துகிட்டு போவாங்க. அதுதான் வந்து கடைசியில் அது வந்து ஜல்லிக்கட்டுன்னு மறுவனது. அந்த ஜ ஜல் சல்லி காசை வந்து கொம்பில் கட்டி அந்த பரிசு தொகை வந்து அதை எடுத்துக்குவாங்க, அந்த நம்ம அடக்கிறவங்க வந்து எடுத்துக்குவாங்க. அது அதை வந்து அதனால தான் ஜல்லிக்கட்டுன்னு ஆனது. இந்த ஏறுதழுவல் விளையாட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீரம் மிகுந்த விளையாட்டு, தமிழருக்கே உறுதி விளையாட்டு, தமிழர் இனத்தோட வீரத்தை வந்து பறைசாற்றுற ஒரு ஒரு விளையாட்டுங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இருக்குது. ஒரு அந்த காலத்தில் வந்து ஒரு ஆண்மகன், வீரம் நிறைந்த ஒரு ஆண்மகன் சொல்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த போட்டி தான் வந்து ஒரு எடுத்துக்காட்டு. இந்த போட்டியை வந்து யார் நிறையா காளைகளை எருதுகளை அடக்கிறாங்களோ அவங்க தான் வந்து ஒரு ஆண்மகன், வீரம் நிறைந்த ஆண்மகன். அந்த காலத்தில் பொண்ணு கட்டுறதே அப்படி தான் இருக்கும். அந்த அந்த பையனுக்கு தான் வந்து நிறைய நல்ல பொண்ணுகளை கொடுப்பாங்க. அப்போ அந்த இதுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த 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 விஷயம், அதாவது வந்து ஒரு Jallikattu இது மாதிரி ஏறுதழுவல் இதெல்லாம் நம்ம பாரம்பரியமான ஒரு விஷயத்தை வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கும் நம்ம கொண்டு போகணும். இந்த விஷயம் வந்து நம்மளோட நின்றாமல் அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு போகணும். இப்போ நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவேன்னா, என் பொண்ணுங்களுக்கு என் பொண்ணுக்கு வந்து நான் நிறைய இந்த விஷயமெல்லாம் சொல்லியிருக்கிறேன். எங்கள் முன்னோர்கள் சொன்ன விஷயத்தெல்லாம் அவங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அது வந்து நம்ம ஒவ்வொரு தமிழரோட கடமை, அவங்க குழந்தைகளுக்கு வந்து அதை சொல்லிக் கொடுக்கணும். நடுவில் வந்து ஜல்லிக்கட்டுக்கு கொஞ்சம் தடைகள்லாம் வந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா க அந்த தடையை தடைக்கு தடைக்கு வந்து குரல் கொடுத்தது வந்து கிராமத்து மக்கள் மட்டும் இல்லை, நகரத்தில் இருக்கிற அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா குரல் கொடுத்தாங்க. அது ஒரு ஆச்சரியமான நிகழ்வு, ஒரு எழுச்சி மிக உணர்ச்சி மிக நிகழ்வு. தமிழர்னு ஒரு உணர்ச்சி பட்டு எல்லாரும் வந்தாங்க. நீங்கள் சென்னை அந்த மாதிரி மெட்ரோஸு, டவுனு, சிட்டிஸு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பெரியவர் முதல் சிறியவர் குழந்தைகள்லாம் நீங்கள் அந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லாம் வந்து போராடிச்சு. போராடி நம்ம மறுபடியும் அந்த ஜல்லிக்கட்டுக்கு பெர்மிஷன் வாங்கினோம். அது ஒரு பெரிய நிகழ்வு. இல்லைன்னா அந்த Jallikattu அழிகிற நிலைமை வந்துச்சு. அது ஒரு பெரிய நிகழ்வு, நம்ம மீட்டெடுத்தோம்.